First, more than 1 month it's been taken, but my time is not allocated. Please kindly consider, if you do the same thing, there will be no reconciliation between two communities, between the community that who were fought for 30 years.
ගරු අරුණාට
Ramanathan Archchuna.
අරුණාචල
Thank you. Good afternoon, everybody. This has been 1 month. I have complained to this committee that my time is not allocated. December 18, I have given the written request. Now it's January 2021st. More than 1 month it's been taken, but my time is not allocated. Please kindly consider, if you do the same thing, there will be no reconciliation between two communities, between the community that who were fought for 30 years. The only thing is the request I made it. Now there's no committee. Today I went to the parliament committee and saw that there is no committee that has been assigned to talk about this parliament privilege issue. So please kindly.
ඔබතුමා දීලා තියෙන ලිඛිත ලියවිල්ල ගැන හෙට උදේ කතානායකතුමාගේ සමග කතාවකින් පස්සේනේ සාකච්ඡා කරලා හෙට උදේ තීරණයක් ලබා දෙනවා.
මගේ විනාඩියට අඩු නෑනේ නේ.
නෑ නෑ නෑ.
බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමිය.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைத்தடி தென்கிழக்கு J292 கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோவில் பகுதியில் உள்ள தோட்ட கிணற்றில் பிறந்து ஒரு நாளான சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்களால் கிணற்றில் நீர் அள்ள முற்பட்ட வேளை சிசுவின் சடலத்தை பார்த்ததும் கிராம சேவகர் மூலம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த சிசு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். இதேவேளை சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித்த செனவிரத்னவின் வழிகாட்டலில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சிசுவை பிரசவித்தவர் என சந்தேகிக்கப்படும் 43 வயதான 3 பிள்ளைகளின் தாயான பெண் கிளிநொச்சி பகுதிக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொலைக்கு உதவி செய்திருப்பார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.